ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம திருப்பூர்ல மங்களத்துல இப்படி ஒரு அருவி இருக்கா அப்படிங்கிறது எனக்கே தெரியாதுங்க. நான் யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த மாதிரி ஒரு அருவி இருக்குன்னு. சரி, அதை கண்டிப்பா பார்த்தே ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. அந்த அருவி பக்கத்துல நல்லம்மாள் கோயில் இருக்கிறது தான் சொன்னாங்க. அந்த இடத்துல கோயிலும் அருவியும் இருந்தா எப்படி இருக்கும், நம்ம போய் கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அது இன்னைக்குதான் நிறைவேறி இருக்கு. நான் இப்ப எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மங்களம் பஸ் ஸ்டாப்ல இருந்து கொஞ்ச தூரம் அவினாசி ரோட்ல இருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு தோட்டம் மாதிரி. அந்த தோட்டத்துல வந்து ரெண்டு டவர்லாம் இருக்கு, பெரிய பெரிய டவர்லாம். அதுக்கு பக்கத்துலயே அருவி. நம்ம அருவி பார்க்கணும் இல்லையா, அருவி பார்க்கலாம் வாங்க. அருவி ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே. ரொம்ப தொலைவுல தான் போயிட்டு நம்மளாம் அருவி பார்க்கிறோம். இங்க பாருங்க, நீர்வீழ்ச்சி பார்க்க செம்ம அழகா இருக்கு பார்க்கவே. விடாம தண்ணி வந்துகிட்டே இருக்கு. அதுவும் நல்லம்மா கோயில் பாருங்க, பக்கத்துலயே இருக்கு கோயில். அருவியும் கோயிலும் இருக்கு. பூசாரி இப்பதான் வந்தாரு. அந்த நல்லம்மா கோயில் பூசாரி வந்து போன வாரம் தான் இங்க எல்லாம் பொங்கல் வச்சதா சொன்னாங்க. பொங்கல் திருவிழா எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அந்த நல்லம்மா தேவியவும் நம்ம போய் பார்க்கலாம். அது சாமி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். அருவி பாருங்க, செம்ம அழகா இருக்கு. தண்ணி எல்லாம் ஓ நீரோடை, மீன் குட்டி குட்டியா மீன் எல்லாம் மேயுது. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. வாங்க நண்பர்களே பார்க்கலாம். ரொம்ப ஆழமாவே இருக்கு. இந்த பசங்க எல்லாம் குதிச்சு தண்ணியில குளிக்கிறதுக்கு ஆஹ் சூப்பரா இருக்கும். தண்ணி வந்து பாருங்க இவ்வளவு ஆழம் இருக்கு, செம்மையா இருக்கு. அதெல்லாம் மீன் மீன் வேற லெவலா இருக்கு. மீன் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. மீன் எல்லாம் பாருங்க, கருப்பு கருப்பா பெரிய பெரிய மீன். அங்க பாருங்க, மீன் எல்லாம் அங்க இருக்கு, மீன் இருக்கு. வாவ், செம்ம என்ஜாய்மெண்ட். எனக்கு வந்து ஒரு இந்த நீர்வீழ்ச்சி பார்க்கணும் அப்படிங்கிறத விட அந்த இடத்துல ஒரு சந்தோஷமா நீர்வீழ்ச்சி பக்கத்துல ஒரு தேவி, ஒரு பெண் தெய்வம் வந்து கோயில் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கு. அந்த தெய்வம் என்ன பாரு வந்து அப்படின்னு இன்னைக்கு அந்த ஆத்தா எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறா. அதை நான் கண்டிப்பா மிஸ் பண்ணாம அந்த அம்மாவை பாக்குறேன். அந்த அம்மா இலைக்கு நான் வந்துட்டேன். இன்னும் நான் போய் அவளை பார்க்கல, இன்னும் ஒரு ஜஸ்ட் நவுல பாத்துருவேன். ஆனா அந்த அம்மா சங்கீதா என் பிள்ளை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பாத்துட்டு இருக்கா. வாங்க, நான் அவளையும் போய் பாத்துடலாம் வாங்க.
செம்மையா மீன், செம்ம மீன், செம்மையா இருக்கு. வேற லெவல், வேற லெவல். இந்த தண்ணி கொட்டுற சவுண்ட் அப்படியே இருக்கு, நேச்சுரலா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. திருப்பூர்ல இருக்கிறவங்க யாராருக்கு தெரியல, தெரியாதவங்க மங்களத்துக்கு வந்துட்டீங்கன்னா இந்த அருவி கண்டிப்பா உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இந்த இடத்துக்கு குழந்தைங்க பிள்ளைங்க எல்லாரும் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்து என்ஜாய் பண்ணிட்டு கோயிலையும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம போலாம். சாமியும் பார்க்கலாம் வாங்க. கோயில் பூசாரி தான் சாமிக்கு தண்ணி எடுத்துட்டு இருக்காரு.
இந்த ஆத்தங்கரையில கன்னிமார்கள்னாவே ஆத்தங்கரையில குளத்தங்கரையில குளிக்கிறவங்க தான். இங்க யார் யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு கன்னிமார்கள் இருக்காங்க.
நல்லம்மாள்
உள்ளாரையும் ஏழு கன்னிமார்கள் சிலை இருக்கு.
நல்லம்மாள்.
உள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய தெய்வம் வந்து நல்லம்மா தெய்வம்.